தானியேலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, தானியேல் தன் பாவங்களையும் தன் ஜனத்தின் பாவத்தை அறிக்கையிட்டான். தானியேல்ட்ட என்னங்க, எதிரிகளுக்கு கூட அவன் குறைய கண்டுபிடிக்க முடியல. ஆனாலும் தானியேல் தேவனுக்கு முன்பாக சாம்பல்ல உட்கார்ந்து சொல்ற, நாங்க எங்க நீதியை நம்பி கேட்கல, உங்க இரக்கத்தை நம்பி கேட்கிறேன். அந்த கெஞ்சுதலுக்கு கர்த்தர் இறங்கி தூதனை அனுப்பும் போது என்ன சொல்லுகிறார் தெரியுமா? எனக்கு பிரியமான புருஷனான தானியேலே. இது நம்முடைய இருதய கடினம் தேவ பிரியத்தை அனுபவிக்க விடாது. அதை நம்ம தாழ்த்தும் போது தாழ்மையுள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை கொடுக்கிறார். அந்த கிருபை தான் என்ன தெரியுமா? எந்த சிறையிருப்பா இருந்தாலும் அதிலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வருவார். ஒரு மனாசேயை வெளியே கொண்டு வந்த ஆண்டவருக்கு அவரை அப்பா பிதாவே என்று அழைக்கிற உங்களையும் என்னை வெளியே கொண்டு வர முடியாதோ? கர்த்தர் சொல்லுகிறார், நான் மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். நம்முடைய வாழ்க்கையை பாருங்க, எவ்வளவு நாள் தான் அந்த கட்டு இருக்கும், எவ்வளவு நாள் தான் இந்த சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வருவாராக. சிறையிருப்பு திருப்பப்படும் போது உண்டாகிற